அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அன்பார்ந்த சகோதரிகளே, பெரியோர்களே, தாய்மார்களே, அல்லாஹ் ஜல்லஷானு தஆலாவுடைய சாந்தி சமாதானம் நம் அனைவர் மீதும் உண்டாகட்டுமாக. கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹ் ஜல்லஷானு தஆலாவுடைய மாபெரும் கிருபையினால புனிதமான ஒரு நாள் புதன்கிழமை, ஜமாதுல் அவ்வல் மாதத்திலே பதினைந்தாவது தினத்திலே அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா ஆரோக்கியமான நிலையிலே இபா செய்யக்கூடிய நிலையிலே அல்லாஹ் நமக்கு தந்தது வாழ்க்கை. அவனுக்கு ஆயிரம் ஆயிரம் அல்ஹம்துலில்லா அல்ஹம்துலில்லா அல்ஃபா அல்ஃபா மர்ரா அல்ஹம்துலில்லா அவனுக்கு சுதித்து நன்றி கடனை செலுத்தி நம்ம எல்லோருக்கும் அல்லாஹுவே தீர்க்க ஆயுசு, நீளமான ஆயுசு, ஆரோக்கியம், இபா செய்யக்கூடிய இபாதத்து அதிகமான இபா செய்யக்கூடிய ஒரு வாழ்க்கை, ஹஜ்ஜு உம்ரா செய்யக்கூடிய பரக்கத்தான வாழ்க்கை, எல்லோருக்கும் தானம் தர்மம் செய்யக்கூடிய அது நல்ல பரக்கத்தான ஒரு வாழ்க்கை அல்லாஹ் நமக்கு தந்த அருள்புரிவான. ஆமீன். இன்றைக்கி பார்க்கக்கூடிய ஒரு தலைப்பு ஒரு வித்தியாசமான ஒரு தலைப்பு, ஒரு சுவாரஸ்யமான யாரும் கேட்டிடாத ஒரு தலைப்பு. அதாவது எதிரிகளிலிருந்து நம்ம பாதுகாப்பு பெறுவது எப்படி என்ற டாப்பிக்கில் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோ கடைசி வரையும் பாருங்கள். அல்லாஹ் சுபானு தாலா வீடியோ ஒருவர் பார்த்து ஹிதாயத்து பெற்றாங்க, நல்வழி அடைஞ்சிட்டாங்கன்னு சொன்னால் அதுவே நமக்கு சொர்க்கத்துக்கு காரணமாக ஆகும் இன்ஷா அல்லாஹ். அதனால் எல்லோரும் சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க செய்யுங்க, எல்லோருக்கும் ஷேர் பண்ணுங்கள், பெல்க பெல்க பெல்ல அமுத்துங்க. அது மாதிரி அல்லாஹ் ஜல்லஷானு தாலா நம்முடைய எல்லா அமலும் சாலிஹான அமலாக கபூல் செய்வான். ஆமீன். நஹமதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத், ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் மஜீத் வல் ஃபுர்கானில் அஸீம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஃضل பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வல் ஃபஜ்ரி வ லயாலின் நஷ்ரி வஷ்ஷஃபி வல் வத்ரி வல் லைலி இதா யஸிர். ஸதகல்லாஹுல் அஸீம். وقال نبينا صلى الله عليه وسلم أعوذ بالله من الشيطان الرجيم. صدق الله العظيم. أو كما قال أو كما قال رسول الله صلى الله عليه وسلم. வல்லவனை போற்றி வல் கோமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வாழ்த்தி அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலாவுடைய மாபெரும் கிருபை அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் அவனுக்கு துதித்து அல்ஃபா அல்ஃபா அல்ஹம்துலில்லாஹ் சொல்லி நம்ம அழகான ஒரு டாபிக்கில் நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறோம். அதாவது எதிரி, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு எதிரி இருப்பாங்க. அது பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய வாழ்க்கையை நம்ம எல்லாம் அறிவோம். அவங்க முன்மாதிரியாக நமக்கு த நமக்கு அல்லாஹ் காமித்து கொடுத்திருக்கின்றான். அழகான ஒரு நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எவ்வளோ நற்பண்புள்ள இன்னக அலா ஹுல்கின் அதீம், மிகப்பெரிய பண்பிலே அல்லாஹ் படைத்த பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழகான ஒரு அற்புதமான ஒரு படைப்புக்கே இவ்வளோ பெரிய எதிரின்னு சொன்னால் உலகத்துக்கு எதிரி இல்லாத ஒரு மனிதர் இல்லை, எல்லோருக்கும் எதிரி இருப்பாங்க. அந்த எதிரியிலிருந்து நம்ம எப்படி பாதுகாப்பு பெறுவது என்று பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காமித்து தந்த அழகான ஒரு முன்மாதிரி. அப்போ அந்த எதிரியை நமக்கு வராமல் இருப்பதற்கு நம்ம இமாம் பெருமக்கள் அல்லாஹுடைய அஸ்மால் ஹுஸ்னாவை சொல்லி கொடுத்துருக்கின்றார்கள். அதாவது சொல்லக்கூடிய அந்த அஸ்மால் ஹுஸ்னாவை ஆயிரத்தி ஒரு தடவை அழகான முறையிலே, பேணுதலான முறையில், தக்குவாவான முறையிலே, இஹ்லாஸான முறையில் என்ன செய்ய வேண்டும்? நம்ம எல்லாம் ஒது செஞ்சு தக்குவாவான முறையிலே ஒரு அழகான சுத்தமான இடத்துல, வீடோ பள்ளியோ ஒரு சுத்தமான இடத்துல இருந்து நம்ம தக்குவாவான முறையிலே அல்லா இடத்துல ஒரு ஆயிரத்தி ஒரு தடவை சொல்ல வேண்டும். சின்ன ஒரு இஸ்மு தான். அந்த இஸ்ம என்ன இஸ்மு? யா அல்லாஹு யாதல் ஜலாலி வல் இக்ராம், யா அல்லாஹ் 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 யாதல் ஜலாலி வல் இக்ராம். இது அப்படியே நீங்கள் அப்படியே கேட்டுட்டு ஒரு பேப்பரில் வேணால் எழுதிக்கிங்க, மறவா மறக்காமல் இருக்க பேப்பரில் எழுதிட்டு ஒரு ஆயிரத்தி ஒரு தடவை அழகான முறையிலே தக்குவாவான முறையிலே ஒதுவோட நம்ம அவ்வளோ சிறப்பான முறையிலே ஓதணும். ஓதி விட்டு சிறிய சிறிய சூறாக்கள் நமக்கு கற்றுத்தந்த முன்னோர்கள் இமாம் பெருமக்கள் அந்த எதிரிகள் இருந்து நம்ம பாதுகாப்பு பெறுவதற்காக வேண்டியே குறிப்பிட்டு எழுதி எழுதி நமக்கு கிதாபுகளை நம்ம சொல்லி தந்த அந்த சூறாக்கள், அதாவது சூரத்து முஸம்மில் ஒரு மிகப்பெரிய வெற்றிகரமான பாதுகாப்பான ஒரு சூறா, அனைத்துக்கும் பாதுகாப்பு. சைத்தானிலிருந்து, நம்ம எதிரிகளிலிருந்து, நம்முடைய மனைச்சியிலிருந்து, எல்லா சிரமத்திலிருந்தும் பாதுகாப்பு பெறக்கூடிய முஸம்மில் சூறா. அது ஒரு தடவை அல்ஹம்துலில்லாஹ் ஓதிக்குங்க. அதுக்கப்புறம் சூரத் தாரிக்கு, சமாய் வ தாரிக் என்று சொல்லக்கூடிய ரெண்டாவது சூறா. மூணாவது சூறா வல் ஃபஜ்ரி வலையாலின் அஷ்ரி ஒஷஃபி வல் வத்தரி வல்லேலி இதா யசிர், அது மூணாவது சூறா ஓதிக்கிங்க. நாலாவது சூறா சூரத்து புரூஜ், வசமாய் தாத்துல் புரூஜ் வல் யௌமல் மஊத் என்று சொல்லக்கூடிய சூரத்து புரூஜ் சூறா, அது ஒரு தடவை ஓதிக்கிங்க. அப்புறம் அலம் நஷ்ரஹ் லக சத்ரக் வவதஅனா அன்க விஸ்ரக அல்லதி அன்கத லஹ்ரக் வரஃபஅனா லக திக்ரக் ஃபஇன்ன மஅல் உஸ்ரி யுஸ்ரன் இன்ன மஅல் உஸ்ரி யுஸ்ரா என்று சொல்லக்கூடிய அலம் நஷ்ரஹ் சூறா ஒரு தடவை ஓதிக்கிங்க. அப்புறம் இனி வரக்கூடிய சூறாவெல்லாம் மூணு மூணு தடவை ஓதிக்கிங்க. சின்ன சின்ன சூறா. சூரத்து குரைஷ், அலம் லிஈலாஃபி குரைஷ் ரிஹ்லத ஷிதாஇ வஸ்ஸைஃப் ஃபல்யஅபுது ரப்ப ஹாதல் பைத் அல்லதி அத்அமஹும் மின் ஜூஇன் வ ஆமனஹும் மின் ஹௌஃப். இது வந்து தினசரி ஓத சொல்கிறாங்க. எதிரி இருந்துகிட்டே இருப்பாங்க. அப்புறம் பாதுகாப்புக்கு மெயினான சூரத்து குரைஷ் சூறாவை மூணு தடவை ஓதிக்குங்க. அது மாதிரி சூரத்து கதிர், இன்னா அன்சல்நாஹு ஃபீ லைலத்துல் கதிர் என்று சொல்ல சொல்லக்கூடிய அந்த சூரத்து கதிர் இன்னா அன்சல்னா சூறா மூணு தடவை ஓதுங்க. அப்புறம் சூரத்து நாசு, மனிதர்கள் சைத்தான் வந்து பாதுகாப்படக்கூடிய சூரத்து நாசு, சூரத்து ஃபலக்கு, குல்ஹு அல்லாஹ்.
இப்படி ஏறத்தாழ ஒரு பத்து சூறாவை நான் குறிப்பிட்டிருக்கின்றேன், சொல்லியிருக்கின்றேன். அதில் சின்ன சின்ன சூறா தான், ஒரு நாலு சூறா கொஞ்சம் பெரிய கொஞ்சம் பெருசாக இருக்கும். அதை நீங்கள் டெய்லி தினசரியாக ஓதி அஸ்மால் ஹுஸ்னா ஒரு ஆயிரத்தொரு தடவை யா அல்லாஹு யாதல் ஜலாலி வல் இக்ராம் ஓதி அல்லா இடத்துல பாதுகாப்பு வந்து தேடிட்டு வந்தீங்கன்னா அந்த எதிரி அப்படியே நம்ம மேலே பாசமாகவும் அன்பாகவும் வந்து விடுவாங்க. இஸ்லாத்தில் பொறுத்தளவில் எதிரி வந்து நம்ம வந்து அவங்க அவங்கள வந்து தேவையில்லாத கொலை செய்கிறது, அந்த முடக்கிறது, நோய் நோய் நோயில் படுக்க வைக்கிற இந்த மாதிரியெல்லாம் இஸ்லாத்தில் எந்த விதமாக நம்ம வந்து சரியாக சொல்லவே இல்லை. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான் முன்மாதிரி. எவ்வளோ பெரிய எதிரியாக இருந்தாலும் சரி, தாயிஃப் நகரத்தில் கல்லால் அடித்தாங்க. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தீனை பற்றி எடுத்து சொல்லுகின்ற பொழுது கவலையோட நேரத்தில் அவங்க மனைவி ஹதீஜா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா, அபூ தாலிபு அவங்கெல்லாம் இறந்த நேரத்தில், கவலையான நேரத்திலே அவங்க வந்து அங்கே அந்த அந்த தாயிஃப் நகரத்துக்கு செல்கின்றார்கள். செல்லக்கூடிய நேரத்திலே எதிரிகள் கல்லால் அடித்து, எந்த அளவுக்குன்னு சொன்னால் ரத்தங்கள் சிந்தக்கூடிய அளவுக்கு அவங்களை கல்லால் அடித்து சொல்லால் அடித்து கொடுமைப்படுத்தினாங்க. அப்போ கூட அந்த எதிரியை பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவங்க வந்து அப்படியே நபியே, ரெண்டு மலைகள் தாயிஃபிலே வலது இடத்துல இருக்கக்கூடிய அந்த மலைகளை நாங்கள் ஒன்றோடு ஒன்று நசுக்கிறோம், இணைக்கின்றோம், அந்த மக்களை அப்படியே ஓரை அழித்து விடுகிறோம் என்று சொன்ன பொழுது அவங்க அறியாத மக்களாக இருந்தாலும் வரக்கூடிய சந்ததிகள் ஹிதாயத்து பெறுவார்கள். இப்போ அல்லாஹ் உடைய அல்லாஹ்வுடைய பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எதிரி அப்படியே ஊர் அப்படியே ஹிதாயத்து வந்து இஸ்லாம் அவங்க அறிந்து அந்த அந்த தாயிஃப் நகரத்தை போன்ற ஒரு ஒரு வீதியே இல்லை, அந்த அளவுக்கு ஒரு பரக்கத்தான ஒரு நாடாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஆக்கி அமைத்து விட்டான். அப்போ அந்த எதிரிகள் சொன்னால் அவங்க வந்து கொலை செய்கிறது, அவங்களை அழிப்பது நம்ம நோக்கம் இல்லை. அவங்க பாசமாக இதாயத்து பெற்று நம்ம நம்மளுடைய கட்டுப்பாட்டில் வந்து விடுவாங்க, நமக்கு பாசம் வைத்து விடுவாங்க, நம்மளை சகோதரர் ஆகி விடுவாங்க, நம்மளுடைய உத்தம தோழராக ஆகி விடுவாங்க, நம்ம எதிரியெல்லாம் நமக்கு தோழமை வந்து விடுவாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தூங்கிட்டு இருக்காங்க. ஒரு எதிரி வாளால் பிடிச்சி வாளில் ஏந்திட்டு இருக்காங்க. ஆ முகமதே, இந்த வாள் யார் பாதுகாப்பு, யார் உன்னை பாதுகாப்பா சொல்லும்போது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ் என்று சொன்ன உடனே அதை கேட்ட மாத்திரத்திலே கதி கலங்கி அந்த வாள் கீழே விழுகிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த வாளை எடுக்கின்றார்கள். இப்போது உன்னை காப்பாற்றுவது யார் என்று கேட்ட மாத்திரத்திலே அவன் கதி கலங்கி போய் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அந்த பாசமாக வந்து விடுவார். இது இஸ்லாத்தை தடவி விடுவான். எதிரி நான் நான் நன்மோடு பாசமாகி விடுவாங்க, எதிரிக நமக்கு நண்பனாகிடுவாங்க. இதுதான் இஸ்லாமாரும் கற்றுத்தந்த மிகப்பெரிய எதிரியுடைய பாதுகாப்பு.
குப்பையை கொண்டு வந்து கொட்டுவாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதிகாலையிலே சுபுஹ் தொழுகை முடிந்து விட்டு அவங்க வெளியிலே ம-, மதீனாவிலே வெளியிலே செல்லுவார்கள், மக்காவிலே செல்லுவாங்க. குப்பைகளை அவங்க வந்து தலையில அப்படியே கொட்டுவாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு நாள் குப்பை விழவில்லை. அந்த, அந்த சீமாட்டியை பார்க்க போகின்றார்கள். நோயால படுத்திருக்கிறாங்க. அந்த அம்மா அவங்க யாருமே வரலையே, நபி அவங்க நான் இவ்வளவு கொடுமைப்படுத்தினேனே, இவ்வளவு பெரிய கொடுமைப்படுத்த நபியை நீங்களா என்ன ச-, ம-, நில விசாரிக்க வந்தீர்கள் என்று சொல்லி அந்த, அந்த பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அவங்களுடைய அந்த எதிரி அப்படியே மனம் மாறி அல்லாஹ் ஹிதாயத்து கொடுத்து அப்படியே ஹிதாயத்து இந்த இஸ்லாத்தை தழுவுகின்றார். இப்படிதான் இஸ்லாம் கற்றுத்தந்த எதிரி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத்தந்த எதிரி யாருன்னு சொன்னா அந்த எதிரிகள் நமக்கு, நமக்கு எல்லோருக்கும் எதிரிகள் இருப்பாங்க. அந்த எதிரிகள் அப்படியே நம்ம நண்பராக மாறி விடுவார்கள். இதுதான் நம்முடைய எதிரிக்கு பாதுகாப்பு. எதிரியுடைய நமக்கு பாதுகாப்பு கிடைக்க வேண்டும் என்று சொன்னா நம்ம சொல்லக்கூடிய இந்த துவா அஸ்மால் ஹுஸ்னா இந்த சூறாக்களை ஓதி பாதுகாப்பு தேடுனா சுற்று வட்டாரம் நமக்கு பக்கத்துல அக்கம் பக்கம் இருக்கக்கூடிய எதிரிகள்லாம் நமக்கு நண்பராக மாறி விடுவார்கள். இதுதான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத்தந்த எதிரியுடைய பாதுகாப்பு. வல்ல அல்லாஹ் நம்ம எல்லாம் அறிந்து அந்த பாதுகாப்பை பெற்று எல்லா எதிரிகளும் நண்பர்களாக நம்ம ஆகி அல்லாஹ்வுக்கு சுப்ஹானஹு தஆலா நல்ல ஒரு சந்தோஷமான ஒரு வாழ்க்கை, எதிரிகள் இல்லாத ஒரு வாழ்க்கை, எல்லா நண்பராக முறையிலே முனாஃபிக் இல்லாத ஒரு வாழ்க்கையாக வல்லோன் அல்லாஹ் நம் அனைவருடைய வாழ்க்கையும் நல்ல சிறந்த ஒரு வாழ்க்கையாக சிறப்பான வாழ்க்கையாக அல்லாஹ் ஆக்கி அருள்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரகாத்துஹு.